சும்மா சூ மந்திரகாளியெல்லாம் போட்டால் மண்டையில் ஏறாது. யார் சொல்ல நம்பாதீங்க. சூ மந்திரகாளி போட்டால் மண்டையில் ஏறாது. நினைவாற்றலை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் திருக்குறள் வந்து அந்த ஸ்பீச்சு பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ஆயிரம் தடவை எழுதியிருக்கேன். எத்தனை தடவை? ஆயிரம் தடவை எழுதி மனப்பாடம் பண்ணி நீங்கள் பார்த்து மனப்பாடம் பண்ணி பண்ணிருக்கேன். அதே மாதிரி கம்பராமாயணம் பேசணும்னா இப்போ ஒரு பாட்டு சொல்கிறேன், இங்க இருக்க யாராவது தம் தமிழ் பண்டிதராக இருந்தால் விட்டுருங்க, மற்ற யாராவது சொல்லுங்க பாப்பா. வல்லரக்கரின் மால்வரை போய் விழுந்து அல்லறக்கின் உருக்கடல் காட்டு அதற் கல்லறக்கும் கடுமை அல்ல சில்லற கொண்ட சேவலை போதென்றான். இந்த பாட்டு திருப்பி சொல்லுங்க, யாராவது ஒருத்தர். டக்கு திருப்பி சொல்லுங்க பார்ப்போம். முடியுதா? புலியினரன் உடையானும் பொன்னாளை புனைந்தான் பூவினான் நலியும் புறத்தார் அல்லர் தேவனை நீங்கு யாவர் இனி நாட்டவல்லார் மெலியும் விடை துடிக்கும் முறை வேயிலந்தோள் சேயரிக்கின் வென்றி மாதர் வலிய நெடும் புலவினும் வணங்காத மகளரை பயங்கமல்லாம். புரியுதா? இது புரியாது. புரியுதெல்லாம் அப்புறம். இதை சூர்யா கார்த்தியில எட்டு வயசு பத்து வயசு தூங்கிட்டு பாருங்க. அந்த அம்மா உனக்கு இப்போ அந்த பெட்ரூம் வெளியே வந்து.